பரமக்குடியில் நடைபெற்ற கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து முக்குலத்தோர் புலிப்படை கட்சித் தலைவர் கருணாஸ் பேசும் பொழுது திடீரென குறுக்கிட்ட நபர் ஒருவர், நீங்களும் தானே கூவத்தூரில் இருந்தீர்கள், அப்போது என்ன செய்தீர்கள் என்று சரமாரியாக கேள்வியை எழுப்பியதால் சலசலப்பு ஏற்பட்டது.
புள்ளி அஞ்சு ஒரே நாள்ல கடைசி நேரத்துல அறிவிக்கிறாங்க. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சமுதாய பற்றியா உங்களுக்கு இல்ல? இதை நானும் கேட்காம வேற யார் தான் கேட்கறது? நான் உங்களுக்காக ஜெயிலுக்கு போவேன், எல்லாம் நான் பண்ணுவேன், அசிங்கப்படுவேன், அவமானப்படுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனா சத்தியமா நான் உங்க மேல வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா நான் உங்களை நம்பி வரல, நான் தேவரை நம்பி வந்தேன். அவர் எனக்கு என்ன கொடுத்தாலும் ஏத்துக்க தயாரா இருக்கேன். ஆனால் வந்து விட்டேன், துணிந்து விட்டேன், அதை அடையாமல் நான் போக மாட்டேன் என்பதுல உறுதியா இருக்கேன். அதனால நான் சொல்றேன், வாங்க.
கூவத்தூர்ல நீங்க எடப்பாடிக்கு ஓட்டு போட்டீங்கல்ல?
ஆமா.
அப்ப நீங்க வந்து
வாப்பா தம்பி, மேல வா. ஏய், மேல வாடா டேய். ஏய், அந்த பையனை கூட்டி வாடா, மேல கூட்டி வாடா. ஏய், கூட்டி வாப்பா, வாப்பா, இங்க வாப்பா. ஏய், அவரை கூப்பிடுறான். முதல்ல அவர் கேட்ட கேள்வியை கரெக்டா கேட்டீங்க, வர சொல்லுங்க. ஏய், sir, police sir, police sir, ஒண்ணும் பிரச்சனை இல்லை சார், வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க தம்பி, இங்க வாங்க. ஏய், அம்மா அம்மா அம்மா, விடுங்கம்மா. அட விடுமா, வா, கூட்டி வாப்பா, வாப்பா, தம்பி தம்பி, நீ வாப்பா. ஏப்பா இருந்துட்டு போறீங்க அவனை? நீ வாங்க, இங்க வாங்க. சார், அவர் ஏதோ ஒரு கேள்வி கேட்கிறாரு. சரி வாங்க, இங்க பாருங்க, இருங்க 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 இருங்க, ஒரே நிமிஷம் நல்லா கேட்டுக்கோங்க. இப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, கூவத்தூர்ல நீங்க தானே இருந்தீங்க, எடப்பாடி ஆதரிச்சு நீங்க தானே ஓட்டு போட்டீங்க, என்ன அப்படி எடப்பாடி ஆதரிச்சு நீங்க இன்னைக்கு ஏன் எடப்பாடியை வசை பாடுறீங்கன்னு கேட்கிறாரா? அதான கேள்வி தம்பி, உங்க கேள்வி அதானா? இல்ல, அவருடைய கேள்வி அதானே? அதாவது எடப்பாடி அவர்களை கூவத்தூர்ல நூத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து வாக்களித்தது எடப்பாடிக்காக அல்ல, தியாக தலைவி சின்னம்மா அவர்களுக்காகத்தான் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இதை இல்லைன்னு எடப்பாடி சொல்ல தயாரா இருக்காரா? இல்ல அன்னைக்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்ல தயாரா இருக்காங்களா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.